டேய் வேலு, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
மாப்பிள, இது ஒரு விளையாட்டுக்குடா.
என்னது விளையாட்டுக்கா? ஏண்டா விளையாட்டுக்கு பிரேக் ஒயரடா கட் பண்ணி விடுவாங்க?
மாப்பிள ப்ளீஸ்டா, தெரிஞ்சா பிரச்சனை ஆயிடும்டா, யார்கிட்ட சொல்லிடாதடா.
சரி, அவ பிரேக் ஒயரை கட் பண்ற அளவுக்கு அவனுக்கு அப்படி என்னடா பண்ணா?
காலேஜ்ல அவன் நல்லா படிக்க மாட்டான், நான் நல்லா படிப்பேன்ல, அதுக்காகவே என்னை எப்பவுமே அடிச்சு திட்டிக்கினே இருப்பான்டா. நான் திருப்பி அடிக்கலான்னு போறப்ப அவன் கூட நாலஞ்சு பேர் எப்பவுமே இருந்துக்கினே இருக்காங்கடா. என்னால எதுவுமே பண்ண முடியலடா, அதான் இப்படி பண்ணிட்டேன்.
டேய், இந்த வயசுலேயே நம்மள மாதிரி படிக்கிற பசங்களுக்கு இந்த அளவுக்கு கோவம் வரக்கூடாதுடா. உருப்படாதவங்க தான் இந்த மாதிரி ஊதாரித்தனம் பண்ணிட்டு சுத்திட்டு இருப்பானுங்க. அதுக்கான தண்டனை கண்டிப்பா உனக்கு ஒரு நாள் கிடைக்கும். உனக்கு லக் இருந்தா அது உன் கண்ணு முன்னாடியே நடக்கும்டா. ஆனா நம்ம கோவத்துல யோசிக்காம அந்த ஒரு செகண்ட் நம்ம பண்ற அந்த ஒரு விஷயத்தால போலீஸ் கேஸ் அது இதுன்னு நம்ம வாழ்க்கையை புரட்டி போட்டுருண்டா. அதனால தான் நான் உங்ககிட்ட இவ்வளோ நேரம் நின்று பேசிக்கிட்டு இருக்கேன். ஒழுங்கா பழி வாங்குற எண்ணத்தை விட்டுட்டு படிக்கிற வேலையை பாடுறா. அப்பதான் நம்மளை மாதிரி பசங்களாம் வாழ்க்கையில முன்னேற முடியும். நான் வரேன்.